வணக்கம். உலகிலேயே வேகமானது எது தெரியுமா? மடையர்கள் காதில் நீங்கள் சொல்லும் புத்திமதி இந்த காதில் நுழைந்து அந்த காதில் வெளியேறும் வேகம்தான். உலகிலேயே அதிகமா காயப்படுத்தும் ஆயுதம் என்ன தெரியுமா? உங்கள் வார்த்தைதான். இந்த அழகிய உவமைகளை கவிச்சக்கரவர்த்தி Kamban இந்த பாட்டில் அற்புதமாக கையாள்கின்றான். ராமன் தாடகையை நோக்கி தன் அம்பை விடுகின்றான். அதன் கூர்மை சுடு சொல்லை ஒத்தது என்கிறார் கம்பர். அந்த அம்பு தாடகையின் மார்பை துளைத்து வெளியே வந்து விழும் வேகம். நல்லவர்கள் மடையர்கள் காதில் சொல்லும் அறிவுரை அந்த புல்லர்களை விட்டு அகன்று விடும் வேகம் என்கிறார். கற்பனை வளத்தில் Kamban ஐ மிஞ்ச யார் இருக்கிறார்கள்? இதோ அந்த பாடல். சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் கரிய செம்மல் அல் ஒக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக் குன்றக் கல் ஒக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லாப் புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றே. உங்கள் அன்புக்கு நன்றி. பிடித்திருந்தால் சொல்லுங்கள், பதிவிடுங்கள். வணக்கம்.